வணக்கம். அந்திமலை நூல் அறிமுகம் பகுதி. இன்று இடம்பெற இருப்பது ஆட்டமா சூதாட்டமா, பங்குச்சந்தை பற்றிய ஒரு பார்வை. எழுதியிருப்பவர் சோம வள்ளியப்பன். தமிழில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நூல்களையும் ஆங்கிலத்தில் மூன்று நூல்களையும் பங்குச்சந்தை தொடர்பாக இவர் எழுதியிருக்கிறார். பொதுவாக பங்குச்சந்தையை பாதுகாப்பாக கையாள்வது எப்படி என்பதை முழுக்க விவரித்திருக்கிறார். ஒரு பக்கம் பங்குச்சந்தை என்றாலேயே ஐயோ ஆளை விடுங்கப்பா என்று ஓடுபவர்களும் இருக்கிறார்கள். இன்னொரு பக்கமா பங்குச்சந்தையிலே மூழ்கி பல லட்சக்கணக்கான ரூபாய்களை இழந்தவர்களும் இருக்கிறார்கள். இப்படி இரண்டு விதமாகவும் இல்லாமல் பங்குச்சந்தையை பாதுகாப்பாக கையாள முடியும் என்று இந்த புத்தகத்தின் மூலமாக நம்மை உணர வைக்கிறார் சோம வள்ளியப்பன். அதோடு கூட இந்த புத்தகத்தில் அவர் ஒரு பங்குச்சந்தை ஆத்திசூடி என்று ஒரு பத்து குறிப்புகளையும் தருகிறார். அது நம்முடைய நினைவில் வைத்து கொண்டால் இந்த புத்தகத்தை சாரத்தை நாம் உணர்ந்து கொண்டதாகவே அர்த்தம். முற்றிலும் தவிர்க்க வேண்டாம், கதியாய் கிடக்க வேண்டாம், அளவோடு ஆசைப்படு, அவசரம் தவிர், ஆராய்ந்து வாங்கு, தவறாகி போனால் விற்று விலகு, பிரித்து போடு, ஆதாயங்களை எடுத்துவிடு, கணக்கு பார், அகலக்கால் வேண்டாம். இவைதான் சோமவல்லியப்பனுடைய பங்குச்சந்தை ஆத்திசூடி. விருப்பமுள்ளவர்கள் இதை வாங்கி படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும் என்பது நிச்சயம்.